வணக்கம். அணிப்புகழ் 1800லே 666வது புகழாகும். கரந்தையம்பதி இறைவனுடைய பண்ணாகும். தனந்த தந்தன தனந்த தந்தன தனந்த தந்தன தனதான. நிறைந்த அன்பையும் அகண்ட பண்பையும் நெருங்கி தந்தது நிசமேதான். நினைந்து வஞ்சமும் அளந்த வஞ்சிய நெகிழ்ந்திகழ்ந்திட புகழ் பேசி, நெகிழ்ந்திகழ்ந்திட புகழ் பேசி. சிறந்திருந்தவன் உகந்த பெண்டுனை தெரிந்தறிந்திரு மகனோடு, தெரிந்தறிந்திரு மகனோடு. தினம் தினம் திகழ் சுகம் பொருந்தினின் சிரம் பணிந்திட மறவேனே முருகா, சிரம் பணிந்திட மறவேனே. மறந்த கஞ்சனை புடைந்து வெஞ்சிறை பசங்கலங்க செய்கிற தேவே, மனம் திறந்துனை நெருங்கி கும்பிடுவரின் குலம் பெரு திரவாழ்வே. ஆம். அறங்கள் மங்கிட சுரன் குலம் படை அழிந்திடும் சமர்புரிவோனே. அறங்கள் மங்கிட சுரன் குலம் படை அழிந்திடும் சமர்புரிவோனே. அரும்பெரும் புகழ் கரந்தையம்பதி, அரும்பெரும் புகழ் கரந்தையம்பதி அமர்ந்த விண்டமிழ் பெருமாளே, அமர்ந்த விண்டமிழ் பெருமாளே முருகா, உன்னை நினைத்து அனுதினமும் திருப்புகழும் அணிப்புகழும் படிக்கும் அன்பருக்கும் ஏழைக்கும் இறங்கி வா முருகா.